இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 13வது வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். கர்த்தருடைய சத்தம் கேட்டு ஒவ்வொரு நாளும் நடக்கும் போது நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சமாதானமாய் வாழ முடியும். சங்கீதக்காரன் சொல்வது போன்று, தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், உம்முடைய அதிசயங்களை விவரிப்பேன் என்ற அனுபவம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உண்டாக அவரோடு நாம் ஒரு நெருங்கிய உறவோடு கூட வாழ வேண்டும். சாமுவேல் போன்று கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவும், தாவீதை போன்று அவருடைய சித்தத்தின்படி செய்யவும், தானியேல் போன்று 3 வேளையும் அவரோடு உறவாடவும், யாக்கோபு போன்று ஆசீர்வதிக்கும் வரை போராடவும், பவுலை போன்று தாழ்ந்திருக்கவும் வாழ்ந்திருக்கவும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும், பட்டினியாய் இருக்கவும், பரிபூரணம் அடையவும், குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று எழுதினது போன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாமும் கர்த்தரால் போதிக்கப்படுகின்ற ஒரு அனுபவத்தில் நாம் அவர்களை நடத்த வேண்டும். அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, சிறு வயது முதல் நீரே எங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பீராக. அவர்கள் உம்மால் போதிக்கப்படும் போது நிச்சயமாக சமாதானம் அவர்கள் வாழ்வில் நதியைப் போல தொடர்ந்து வரும் என்பதை விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.